C S K real estate, நான் உங்கள் ஜாகிர். மகளே, நம்ம எங்க இருக்கிறோம்னா மீஞ்சூர் டு வண்டலூர் ரோட்ல மீஞ்சூர்ல ஒரு அபரிவிதமான வளர்ச்சி, ஒரு அட்டகாசமான வளர்ச்சி சேட்டலைட் சிட்டிக்காக நம்ம வந்திருக்க மகளே. நம்ம பார்க்க போற இடம் சேட்டலைட் சிட்டி. ஒரு பன்னிரெண்டு கிராமங்களை வந்து விரிவுபடுத்தி சென்னை மாநகராட்சியிலையும் அதே சமயம் வந்து விவிஐபி நகரமாக உருவாக்குறதுக்காக ஒரு புது திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில நம்ம இருக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து மீஞ்சூர் டு வண்டலூர் ரோடு. இந்த ரோடை எக்ஸ்டெண்ட் பண்ணி சிபிஆர்ஆர் ரோடு, அது வந்து ஒரு புதிய ஒரு கான்செப்ட்ல பெங்களூர் ஹைவே வந்து கனெக்ட் பண்ண போறாங்க இந்த ரோட்டோட. அதோடைய முதற்கட்ட பணியாக வேலைகள் ஸ்டார்ட் ஆயிருச்சு. நீங்க பாத்துட்டு இருக்கிறது பாருங்க, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா பெங்களூர் ஹைவே சிபிஆர்ஆர் ரோடு, சென்னை பிரிப்பர் ரோடுன்னு சொல்லி ஒரு பிரம்மாண்ட ரோடு இந்த ரோடோட மீஞ்சூர் டு வண்டலூர் ரோடோட கனெக்ட் பண்றாங்க. இதுக்கு பக்கத்துல தான் நம்ம லேண்ட் அமைஞ்சிருக்குது. வெறும் சதுரடி விலை வெறும் ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு மீஞ்சூர் பஜார்ல இருந்து சரியா ஒரு ஒன்னே கால் கிலோமீட்டர்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி பார்க்க போற மக்களே. மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பாக்குறதுக்கு முன்னாடி ஸ்டெப் பை ஸ்டெப்பா மீஞ்சூரோட வளர்ச்சி நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா உங்களுக்கு காட்டுறேன். ப்ராப்பர்ட்டியை நெக்ஸ்ட் பார்ப்போம் வாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, வீடியோக்குள்ள போவோம். மீஞ்சூரோடைய மெயின் பஜாரு. இந்த பஜார்ல இருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்ல தான் நம்ம சேட்டலைட் சிட்டி அமைஞ்சிருக்குது. வருங்காலத்துல நம்ம சிபிஆர்ஆர் ரோட்லயே இறங்கி நம்ம சர்வீஸ் ரோட்ல நம்ம ப்ராப்பர்ட்டி பாத்திரலாம். இந்த ஏரியால வந்து உங்களுக்கு அனைத்து விதமான பொருட்களும் கிடைக்கும். இங்க சூப்பர் மார்க்கெட் இருக்குது, ஷாப்பிங் மால் இருக்குது, தியேட்டர் இருக்குது, ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, அதே சமயம் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. உங்களுடைய அன்றாட தேவைக்கான எல்லா விஷயங்களும் இருக்குது. ஜஸ்ட் வந்து ஒன் கிலோமீட்டர்ல காலேஜ் இருக்குதுங்க. எல்லா விஷயங்களும் உங்களுடைய கை கட்டுற தூரத்துல எல்லா விஷயங்களும் கிடைக்கும். பழையாற்காடுல இருந்து டெய்லி ஃப்ரெஷ்ஷான மீன்கள் கிடைக்கும். இந்த லோக்கல் விவசாயிகள், இந்த லோக்கல்ல இருக்கக்கூடிய விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இங்க காய்கறிகளை வந்து எடுத்துட்டு வந்து உங்களுக்கு வந்து அழகா வந்து இந்த ஏரியால விற்பனை பண்றாங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷான காய்கறிகளும் இந்த ஏரியால கிடைக்கும். பாருங்க, மீஞ்சூரோட வளர்ச்சி எப்படிப்பட்ட வளர்ச்சி இருக்குதுன்னு. எல்லா விஷயங்களும் மீஞ்சூரை நோக்கி உள்ள வந்துருச்சு. ஒரு லோ பட்ஜெட்ல லேண்ட் பாக்குறவங்களுக்கு இந்த ஏரியா கண்டிப்பா பிடிக்கும். வெறும் சதுரடி ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு இந்த பஜார்ல இருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்ல ஒரு ப்ராப்பர்ட்டி கிடைக்குதுன்னா அதோட வளர்ச்சி எப்படிப்பட்ட வளர்ச்சியா இருக்குன்னு பாருங்க, ஃபியூச்சர் வளர்ச்சி. வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டி பார்ப்போம். மகளே, கரெக்டா சைட்டுக்கு பக்கத்துல வந்துட்டோம். நம்ம இருக்க இது வந்து பாத்தீங்கன்னா சிபிஆர்ஆர் ரோடோடைய டெவலப்மெண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். பாருங்க, இதோடைய வேலைகள் எந்த அளவுக்கு நடந்திருக்குதுன்னு. இந்த இடத்துல இருந்து சரியா வந்து நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ல அமைஞ்சிருக்குது. இந்த இடத்துல இருந்து ப்ராப்பர்ட்டியோட ஆர்ச்சை பார்க்கலாம். வாங்க ப்ராப்பர்ட்டியோட ஆர்ச்சை பாருங்க மகளே. அந்த ஒயிட் கலர் தெரியறதாங்க நம்ம ப்ராப்பர்ட்டியோட ஆர்ச். இந்த இடத்துல இருந்து சரியா ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர் தான் நம்ம ப்ராப்பர்ட்டியோட ஆர்ச் அமைஞ்சிருக்குது. நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. வாங்க அந்த ப்ராப்பர்ட்டியை பார்ப்போம். பாருங்க, இருக்காங்க. சைட்டை பொறுத்த வரைக்கும் ஆறுநூறு எட்நூறு சதுரடிகள் கூட நம்மளோட லேண்ட் இருக்குது. வாங்க இந்த சைட்டுக்கு பக்கத்துல ரோடோட வேலை நடக்குதுன்னு நான் சொன்னேன் தெரியுங்களா, அதை பார்ப்போம். இங்க பாருங்க, நேரா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜேசிபி நிற்கிது தெரியுங்களா. அந்த ஜேசிபி ஒர்க் நடக்கிற இடம் தான் நம்மளுக்கு ரோடு வரப்போகுது.
அந்த ரோடோட ஒர்க்கெல்லாம் நடந்துட்டு இருக்கும். உங்களுக்கு வீடியோலேயே நான் காட்டுறேன். அதே சமயம் அங்கே கிரைண்ட் இருக்குது பாருங்க. அந்த கிரைண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோடோட ஒர்க் நடக்குது. ஜஸ்ட் இந்த சைட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு நூறு மீட்டர்ல தான் ரோடோட ஒர்க்கெல்லாம் நடந்துட்டு இருக்குது. உங்களுக்கு வீடியோலேயே நான் காமிச்சிட்டேன். இவ்வளோ சிறப்பம்சம் கொண்ட சைட்டு இந்த சைட்டு வந்து உங்களுக்கு வந்து பக்கத்தில் ரோடோட கனெக்டிவிட்டிலாம் கிடைக்கிறனால உடனே வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ரோடோடைய வேலைகள், டெவலப்மெண்ட்ஸோட வேலைகள்லாம் நடக்கிற போது நீங்க இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டியில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது உங்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சி இருக்கும். சதுரடி இன்னைக்கு சைட்டு வந்து பாத்தீங்கன்னா ரோடோடைய வேலைகள் முடிஞ்ச ப- தருணத்துல சதுரடி ரெண்டாயிரம் ரூபா, ஆயிரத்தி எட்நூறுவா இந்த ரேஞ்சு மாறிடும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வீடு கட்டுறதுக்கே ஒரு எட்டு கஸ்டமர் ரெடியா இருக்காங்க. நம்ம ஈபிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து பாத்தீங்கன்னா அபரிவிதமான வளர்ச்சி. இப்போ நம்ம கையில இருக்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியான பிளாட்ஸ், வெறும் முப்பத்தஞ்சு பிளாட்ஸ் மட்டும் தான் இருக்குது. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் அறுநூறு, எட்நூறு, ஆயிரம் சதுரடியில கூட நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். உடனே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதே சமயம் வந்து இலவச பட்டாவும் அதே சமயம் ரிஜிஸ்ட்ரேஷனும் ஃப்ரீயா நம்ம பண்ணி தரோம்.
மக்களே, புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜாகிர்.